வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி சனிக்கிழமை, ஃபார் அ சேஞ்ச் இன்றைக்கி தான் ரெக்கார்ட் பண்ணுறோம். விஷ்ணு, உங்கள் கேள்வி, என்னோட பதில்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வழக்கம் போல நிறைய கேள்விகள் இருக்கு. பட் அதுக்கு முன்னாடி பட்டாஸ் லிஸ்ட்டு பயங்கரமா இருக்கு சார்.
ம் ம்
நல்ல எல்லா ஸ்டாக்ஸுமே, ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்டாக்ஸுமே. ஃபார் எக்ஸாம்பிள் IDFC நேற்று 7.5% ஏறி இருக்கு ஒரே நாளில்.
ம் ம் ம்
மணப்புரம் 6%, முத்தூட் finance 6%, IndusInd 2.5%, doctor Reddy 2.5%, hero Motors 2.5%. So இதெல்லாமே இந்த அளவுக்கு ஏறி இருக்கு. இயர் டு டேட் எடுத்து பார்த்தா பட்டாஸ் லிஸ்ட் மோர் தென் 10% ரிட்டர்ன் இருக்கு சார்.
நீங்கள் டிவிடெண்ட்டை சேர்க்கணும். டிவிடெண்ட்டை சேர்த்தீங்கன்னா 12% ரிட்டர்ன் வரும்.
ஆனால் நிஃப்டி 5% தான் இது.
அதோட நிஃப்டியோட டிவிடெண்ட் சேர்த்தீங்கன்னா 6% வரும். நிஃப்டியை வந்து நம்ம கம்ஃபர்டபுளாக பீட் பண்ணுறோம்.
100%.
சி அகெயின், இது வந்து வெரி ஏர்லி டேஸ்.
ம்
நீங்கள் வந்து 5 மாதம் 6 மாதம் இதெல்லாம் தெல் பி இயர்ஸ் when சில வருஷங்கள்லாம் நம்ம Nifty Patas list will trail the Nifty also.
ம் ம்
அதெல்லாம் எனக்கு கவலையே கிடையாது. இன்னிலேருந்து 10 15 வருஷம் கழிச்சு என் பட்டாஸ் லிஸ்ட் எப்படி இருக்குங்கிறது தான் எனக்கு கவலை.
ம் ம்
கொஞ்சம் டயர்டாக இருக்கான் போலர், 2 வாரம் 2 1 ஹவரில் அடிச்சிட்டோங்கிறதுனால முடியாது. So it's a test match. So some days are good, some days are bad. But இது வந்து don't get read too much into this kind of perform.
okay
இதெல்லாம் நீங்கள் பார்க்கவே கூடாது. அதுதான் ப்ராப்ளம். இந்த பிஎம்எஸ்ஸு, மியூச்சுவல் ஃபண்டு இதெல்லாம் என்ன ப்ராப்ளம்னா, you compare yourself with Nifty bench mark. இதெல்லாம் இது வந்து கம்ப்ளீட்லி not good, right? இது நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா, என் பிஸ்னஸை நான் ஓன் பண்ணுறேன், என் நகை கடை எப்படி போயிட்டுருக்கு, என்னோடய மருந்து கடை எப்படி போயிட்டுருக்கு, என்னோடய பேங்க்கு எப்படி போயிட்டுருக்குங்கிறத பார்க்கணுமே தவிர, இன்றைக்கி அதுக்கு என்ன விலைன்னு பார்த்தாங்கனாலே நீங்கள் வந்து தோற்றுருவீங்க.
Okay sir. இந்த ஷூட்டை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சார் கிட்ட IDFC நேற்று 7.5% ஏறி இருக்கு சார் அப்படின்னு சொல்லி நான் சொன்னோன்னையும் ஸோ what அப்படின்னு ஒரு மாதிரி அன்சாட்டிஸ்ஃபைடாக ஒரு லுக்கு கொடுத்தாரு. அதுக்கான பதில் எனக்கு இப்போ தான் புரியுது. ஒரு நாள் ஏறினதுக்கெல்லாம் ஏன்டா சந்தோஷப்படுற, நம்ம 15 வருஷம் கணக்கு வச்சு தான் பார்க்கணும்.
ஆமாம், இந்தியாவோட டாப் 5 பேங்க்ஸில் வருவாரா மாட்டாராங்கிறது தான் கேம். இன்றைக்கி அது 7%ல் ஏறி தாங்கிறது எனக்கு கேமே கிடையாது. Whether he will end up in the top 5 players in India, அதுதான் கேம்.
ம்
நாட்கோவும் ரெட்டியும் ரெவல்மெண்ட்டுக்கு அப்புறம் என்ன பண்ண போகிறாங்கங்கிற கேள்விக்கு பதில் 5 வருஷம் கழிச்சு வரும்.
ம். ம்.
அதனால் அது இன்றைக்கி ஏறித்தா இறங்கித்தா இதை பற்றி நம்மளுக்கு கவலை கிடையாது. பெயின் கேபிட்டல் வந்து மணப்புரம் எப்படி நடத்த போகிறாங்கிறது தான் முக்கியம்.
ம்.
அதை விட்டுட்டு இன்றைக்கி அது 250 ரூபாய்க்கு போச்சாங்கிறது நம்மளுக்கு முக்கியம் இல்லை.
முக்கியம்.
ஏன் மணப்புரம் சவுத் இந்தியன் பேங்க்கும் ஏறி இருக்கும்? ஏன் ஏறி இருக்குன்னா, GOLD லோனுக்கு நிறைய ரிலாக்ஸேஷன் கொடுத்துட்டாங்க.
ம்.
அதாவது நான் நேற்று சொன்ன மாதிரி Sanjay Malhotra is not independent. Reserve Bank வந்து ஒரு இண்டிபெண்ட் பேங்க் இல்லை அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. அவர் ஒரு டிராஃப்ட் ரூல்ஸ் கொடுக்குறாரு, ப்ரெஷர் வருது, ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி ப்ரெஷர் போடுறாங்க, அவர் பெல்ட்டி அடிக்கிறார்.
ம். ம்.
அட்ரார் ராமான்னா பெல்ட்டி அடித்தார்.
ம்.
ஸோ அவர் பெல்ட்டி அடிப்பார்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அப்போ என்ன சொல்கிறார், 75ல வித் இன்ட்ரெஸ்ட் சொன்னவர் 85 வித்தவுட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு போயிட்டார்.
ம். ம்.
அவ்வளோ தூரம் பெல்ட்டி அடிச்சிட்டார். பட் நீங்கள் 2.5 லட்சத்துக்கு தான் கொடுக்க முடியுங்கிறாரு. பட் கடையில் நீங்கள் போனீங்கன்னா 4 பேர் 2.5 லட்ச ரூபா கொடுத்து 10 லட்ச ரூபா ஆகிடும்.
2.5 லட்ச ரூபா வரைக்கும் 85% எல்டிவி
ஆமாம், 4 பேரில் ஒரு அப்பா அம்மா 2 பசங்கன்னா 10 லட்ச ரூபா ஆகிடுச்சு.
10 ரூபா 10 லட்ச ரூபாய்க்கு.
ஸோ
இன்னும் என் கணக்கு 100 கிராம் அப்படியே போய் வச்சுட்டு வந்துடலாம்.
ஆமாம், ஸோ அதனால் வந்து இந்த 2.5 லட்சம் லிமிட்டு அதெல்லாம் ஒரு ரூல் லூப்பெல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ பேசிக்லி வந்து நீங்கள் வந்து பெல்ட்டி you have reversed your position.
ம்.
அது நல்லது தான். ஏன்னா நீங்கள் பெரிய பெரிய கார்பரேட்டுக்கு தானம் வாக்குறச்சு இங்கே நீங்கள் அப்படி கொடுத்துருக்கலாம்.
ம்.
இது I am very clear. இது வரும்னு நம்மளுக்கு தெரியும். பட் எனக்கு வந்து ஒருத்தன் நகையை கொடுக்குறான், நான் பணம் கொடுக்குறேன், எனக்கு அது ரிட்டர்ன் வருது.
ம்.
அதுதான் என் பிஸ்னஸ், அதுதான் என் பிஸ்னஸ் மாடல். என் பிஸ்னஸ் மாடலில் அந்த பிஸ்னஸ் எப்படி போகிறதுன்னு தான் நான் பார்க்கணுமே தவிர, இன்றைக்கி அது 5 ரூபாய் ஏறிடுச்சா 10 ரூபாய் ஏறிடுச்சான்னு நான் பார்க்குறதே கிடையாது. எனக்கு இன்றைக்கி அது தேவையில்லை. நேற்று நான் செக் பண்ணவும் இல்லை, இன்றைக்கி காத்தால நான் செக் பண்ணேன். Can Vaidyanathan மேலே பெட்டுனா வைத்தியநாதனால் டாப் 5 பேங்க்ஸ்குள்ளே அதை கொண்டு போக முடியுமா?
ம். ம்.
இண்டஸ்இன் பேங்க்கை அவர் ரீப்ளேஸ் பண்ணுவாரா?
ம். அடுத்த கேள்வி இண்டஸ்இன் தான் கேட்கலாம்னு நினச்சேன்.
இண்டஸ்இன் பேங்க்கை ரீப்ளேஸ் பண்ணுவார், அதான் வீக்கஸ்ட், அதை ரீப்ளேஸ் பண்ணுவாரா?
ம்.
ஆக்சிஸ் பேங்க்கை ரீப்ளேஸ் பண்ணுவாரா?
ம்.
அந்த கேள்விக்கு பதில் எனக்கு நேற்று வரல.
ம்.
நான் வருவாருன்னு நினச்சின்னு இப்போ வாங்கியிருக்கோம். என்னோடய கேள்விக்கு பதில் அன்றைக்கி தான் வரும்.
ம்.
ஸோ அதனால ரெவல்மெண்ட்டுக்கு என்ன பாக்கி, ரெவல்மெண்ட்டுக்கு அப்புறம் 1 இயர் கழித்து என்ன அவங்க பண்ண போகிறாங்க, அது மாதிரி உங்களால் யோசிக்க முடியலைங்கன்னா தயவு செஞ்சு இதெல்லாம் பார்க்காதீங்கிறது தான் என்னோடய
அதான் சார்.
கமெண்ட்.
உங்க முகம் மாறினப்ப எனக்கு அது அர்த்தம் புரியல. ஆனா இதெல்லாம் ஒரு நாள் 2 நாளுக்கெல்லாம் ஏன்டா சந்தோஷப்படுற, அதுதான் நீங்க சொல்ல வர்ற பாயிண்ட். இந்த ஒரு நாள் 2 நாள் ஏறுது இறங்குதுன்னுலாம் நினைச்சு சந்தோஷமும் படாதீங்க வருத்தமும் படாதீங்கன்றது தான் பாயிண்ட்.
ஏன்னா நீங்கள் அவுட்கம்க்கு அட்டாச்சாக இருக்கீங்க. அவுட்கம் உனக்கு விலை, அந்த அவுட்கம்க்கு நீ அட்டாச்சாக இருக்கு. எனக்கு அவுட்கம் வந்து 15 years from now what will happen.
Okay sir, understood sir. Sir, IndusInd bank அவங்க வந்து 30ஆம் தேதிக்குள்ளே புது சிஇஓ கொண்டு வரணும், அந்த ஒரு டைட் ப்ரெஷரில் இருக்காங்க. திருப்பியும் வந்து பப்ளிக் செக்டார் எக்ஸிக்யூட்டிவ்ஸே உள்ளே கூட்டு வராங்க அப்படின்னு கூட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சந்தேகம் என்னன்னா, நீங்கள் பப்ளிக் செக்டார் பேங்க்ஸ்குள்ளே போக வேணான்றீங்க, ஆனால் பப்ளிக் செக்டார் எக்ஸிக்யூட்டிவ் கூட்டு வந்தால் பிரச்சனை இல்லையா?
ஜே சுவாமிநாதன்கிற ஒரு டெப்டி கவர்னர் என்ன சொல்கிறாருன்னா, பேங்க்கில் எல்லா ப்ராப்ளமும் முடிஞ்சிருச்சு, நார்மலாக ஓடிட்டுருக்குன்னாரு.
ம்
நேற்று 850 வரைக்கும் போச்சு, 845 வரைக்கும் போச்சு.
ம்
ரைட்டா? ஸோ பேங்க் நல்ல பேங்க்குன்னு யார் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க?
Deputy governor.
Reserve bank.
ம்
நான் சொன்னதில் ரெண்டாவது நடந்துருச்சு. இவங்க பிடிக்கிற பப்ளிக் செக்டர் பேங்க் வந்து problem not the employee, problem is the owner.
ம்
Owner is government.
Okay sir. Okay.
நானும் கவர்மெண்ட்டில் இருந்தாலும் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. நான் சொல்லிட்டேன் நிறைய வாட்டி.
ஆமாம் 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 ஆமாம்.
ரைட்டா? நான் கவர்மெண்ட்டில் இருந்தாலும் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இந்த பப்ளிக் செக்டர் பேங்க்லேன்னு கரெக்டான ஆளை பிடிச்சிருந்தீங்கன்னா he will be அவனை கட்டி போட்டு வச்ச மாதிரி கட்டி போட்டிருப்பீங்க.
ம்
ஸோ ஒரு கட்டி விட்ட குதிரை, கட்டி போட்ட குதிரையை அவுத்து விட்ட மாதிரி ஓடினாலும் ஓடுவான். ஸோ அவங்க யாருங்கிறத பார்க்கணுமே தவிர, நீங்கள் அவன் பப்ளிக் செக்டரா அது இதுன்னு பார்த்துட்டு இருக்கிறது டைம் வேஸ்ட். பட் இப்போ புக் வேல்யூக்கு வந்துருச்சு.
ம்
1.5 டைம்ஸ் புக்கு போகும்.
போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
போனோம்.
ஓகே, அது உங்களுடைய ப்ரிடிக்ஷன். Okay sir. அடுத்தது வந்து சவுத் இந்தியன் பேங்க் சார். இந்த ஒரு மாதத்துலேயே பார்த்தா ஆவரேஜாக ஒரு 15 to 16% ஏறி இருக்கு.
ஏன்னா அகெயின் அது
ரொம்ப நாளாக படுத்து தூங்கிட்டு இருந்த பேங்க் மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது எங்களுக்கு.
அகெயின் அது GOLD லோன்.
GOLD தான் அதுக்கும்.
அதுவும் GOLD தான், அதுவும் ஸ்மால் லோன் தான்.
ம்
அதுலேயும் பிஆர் சேஷாதிரி வேலையை காட்டுவார். ஸோ நீங்கள் வந்து இதை வந்து கரூர் வைஸ்யா பேங்க்கோட சார்ட்டை பார்த்தீங்கன்னா, சேஷாதிரிக்கு 5 வருஷம் டைம் கொடுத்தாங்கன்னா then you he can reproduce.
ம் ம்
5 வருஷம் டைம் வேணும். அதில் 8 மாதமோ ஒரு வருஷமோ ஆயிருக்கு.
ம்
இன்னும் 4 to 5 years time கொடுத்தீங்கன்னா you will see results in South Indian Bank.
ம் Okay sir. எல்லாருமே கமெண்ட்ல கேட்குற ஒரு விஷயம், நீங்கள் வந்து கர்நாடகா பேங்க்கை 30 ரூபாய்க்கு வாங்கின மாதிரி இப்போ ஒரு நிறுவனம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. South Indian bank Karnataka bank மாதிரி பெருசாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அது பாருங்க, இன்றைக்கும் நான் Karnataka Bank is better than South Indian Bank. Book வேல்யூக்கு எவ்வளோ டிஸ்கவுண்ட் இருக்குன்னு பார்க்கணும்.
ம் ம்
நீங்கள் திரும்பி திரும்பி ப்ரைஸை வச்சு பேசுகிறீங்க. You have to look at what is the discount from fair price.
அதாவது 10 ரூபா பொருள் 3 ரூபாய்க்கு கிடைக்குதா, 10 ரூபா பொருளை 12 ரூபா கொடுத்து வாங்குறோமா 3 ரூபாய்க்கு வாங்குறோமாங்கிறது தான் நீங்கள் சொல்கிற பாயிண்ட்டா சார்?
ஸோ 270 ரூபா பொருளை 200 ரூபாய்க்கு வாங்குறது பெட்டரா, இல்லை 25 ரூபா பொருளை 26 ரூபாய்க்கு வாங்குறதா நீங்கள் தான் டிசைட் பண்ணணும்.
ம் ஆ
அதுதான் டிஃப்ரென்ஸ்.
Okay sir. இப்போது நான் காமன் மேன் மைண்ட் செட்லேயே இந்த கேள்வியை மறுபடியும் வைக்கிறேன் சார். 30 ரூபாய்க்கு நாங்களாம் வாங்கி வச்சுட்டோம். 25 ரூபா அந்த ரேஞ்சில் எல்லாம்
ரூபால இல்லை, புக் வேல்யூக்கு மேலே வாங்குறீங்களா?
உள்ளே தான் வாங்கியிருக்கோம்.
உள்ளே வாங்கிட்டீங்கன்னா மறந்துட வேண்டியதுதான்.
மறந்துடுறோம். மறந்துட்டா என்னைக்காவது ஒரு நாள் கர்நாடகா பேங்க் எப்படி தபால்னு ஏறிச்சோ அந்த மாதிரி ஏற.
கர்நாடகா வேல்யூ பேங்க்கோட புக் வேல்யூ இன்றைக்கி 275 அதோ அது 200 ரூபாய்க்கு கிடைக்குது.
ம் ம் ம்
ஸோ இந்த புக் வேல்யூ எப்படி ஏறுதுன்னு பார்க்கணும்.
ங்கிறத பொறுத்து.
ஸோ அகெயின் அண்ட் அகெயின் ப்ரைஸையே பார்க்காதங்கிறேன். புக் வேல்யூ ஏறுதா இல்லையான்னு பாருங்கள்.
Okay sir, done, fine.
So if you are really interested, போன 3 வருஷத்தில் புக் வேல்யூ எவ்வளோ ஏறி இருக்குது, அதே அடுத்த 10 வருஷத்துக்கு ப்ரொஜெக்ட் பண்ணிங்கன்னா புக் வேல்யூ எவ்வளோ ஏறும், அந்த ப்ரைஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
ம் ம் ஓகே சார். இது இப்படி இப்போ எடுத்துக்கலாமா சார்? இப்போ இந்த எக்ஸாம் எழுத போகிறதுக்கு முன்னாடி 10 வருஷம் கொஷின் பேப்பர் படிங்கம்பாங்கல்ல.
அதான் 10 வருஷம் புக் வேல்யூ எடுப்ப, எவ்வளோ க்ரோத்துன்னு பிளாட் பண்ணுப்ப, அந்த பிளாட்டில் மீடியனாக எவ்வளோ க்ரோ ஆயிருக்குன்னு பாருப்ப, அதே க்ரோத்தை வந்து அடுத்த 5 வருஷத்துக்கு ப்ரொஜெக்ட் பண்ணப்போ ஒரு புக் வேல்யூ கிடைக்கும்ப்பா, அந்த வேல்யூ போகும்.
ம், அதுதான். Okay sir. மீடியன் எடுத்தோன்னா. ம் ம் Okay sir, done. So Anand sir எப்படி ஒரு ஷேரை செலக்ட் பண்ணுவாருங்கிறதுக்கு இப்போ நீங்கள் ஒரு ஹிண்ட்டு கொடுத்துருக்கீங்க சார். ஓகே சார். அடுத்தது வந்து சார், ஹீரோ மோட்டார்ஸ் ஒரு நேற்று வந்து 2.5% ஏறி இருக்கு.
ம்
நீங்கள் வந்து நான் இதை வாங்கலான்னு பார்த்துட்டு இருக்கேன், நல்ல ஃபேர் வேல்யூ இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு நீங்கள் சொன்னதுலேருந்து 22% ஏறி இருக்கு.
ஆமாம், அதனால் இன்னும்
ரொம்ப நாள்லாம் இல்லை சார், போன ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி, 2 மாதத்துக்கு முன்னாடி தான் நீங்கள் அதை சொன்னீங்க.
சரி, அதனால் என்ன 2 மாதம் தானே இருக்குது. ஸோ 2.5% ப்ளஸ் டிவிடெண்ட்டும் வந்திருக்கு.
ம்
பட் இதில் நீங்கள் கீயாக பார்க்க வேண்டியது என்னென்னா, அதில் ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி உள்ளே இருக்குது, அது எப்போ பப்ளிக்காக போகிறது, அந்த ஃபைனான்ஸ் கம்பெனி பஜாஜ் ஃபின்சர்வ் ஆகுமா,
ம் ம் Okay okay. Valuation by parts.
Valuation by parts. அடுத்தது வந்து 2-3 சின்ன சின்ன கம்பெனி உள்ளே இருக்குது.
ம்
அதை தவிர என்னென்னா, இவன் எப்போ ஏற்றுற கை போடுவான், எலக்ட்ரிக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி, இதுதான் நீங்கள் பார்க்கணும்.
ம் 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 Okay sir, done.
S, நான் இன்னும் ஹை அண்ட் பைக்ஸுக்கு அவர் வந்து சொல்லிட்டாரு என்ன ஸ்ட்ராட்டஜின்னு.
ம்
அந்த அமெரிக்கன் பைக்கோட டைஅப் பண்ணிட்டார், ஹார்லியோட டைஅப் பண்ணிட்டாரு.
ஹார்லி டேவிட்சன்.
இப்போ இதுக்கு என்ன பண்ண போகிறார், எலக்ட்ரிக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி, ஹீரோ எலக்ட்ரிக்காக வாங்குவாரா பேங்க்ரப்சியில்?
ம் அதுதான். ஆ ம்
இப்போ பஜாஜ் எப்படி கேடிஎம் வாங்கின மாதிரி இவர் பேங்க்ரப்சியில் இவரோட சொந்தக்காரன் கம்பெனியை வாங்குவாரா?
ம்
அப்போ வந்து பிராண்ட் நேம் கிடைக்கும். அடுத்தது ஏத்தர கை போடுவாரா?
ஏத்துல தான் 40% வச்சுருக்காங்களே சார்.
கைனா முழுங்கணும்ல.
ம் ஓகே.
ஸோ ஏத்தர அதை ஃபுல்லாக சாப்பிடுவாரா?
பாதி சாப்பிட்டாரு. ம்
இது ரெண்டையும் வச்சு தான் அவரோட ஃப்யூச்சர் இருக்குது.
Okay sir. Yes bank sir. Yes bank வந்து 13% ஏறி இருக்கு. சுமிட்டோமோ அதை வாங்குறோம் அப்படின்னு சொன்ன அந்த நியூஸ்ல இருந்து 13% ஏறி இருக்கு இன்னைக்கு வரைக்கும்.
ரைட்டு. இப்போ 16,000 கோடி ஏத போகிறான்.
ஆமா, திருப்பி பாண்ட்ஸ் வந்து போட போறாங்க.
நான் திரும்பி சொன்ன மாதிரி ஜப்பானில் சுமிட்டோமோ வாங்குறது better than considering Yes Bank here.
ம் ஓகே.
அப்படி எனக்கு எஸ் பேங்கை கன்சிடர் பண்ணாமல் you can consider something else.
இல்லை சார், நீங்கள் தான் அப்ராடில் போகிறதுனா கையில்.
அதுக்கு தான் இங்கே சவுத் இந்தியன் பேங்க் வாங்கிக்க, நிறைய இருக்குது. So you have other stocks. நான் YES BANK தான் வாங்குவேன், சீப்பாக இருக்குன்னா வாங்கிக்க. Long term it won't go anywhere.
Okay sir. So நீங்கள் வாங்குறீங்கன்னா உங்களுடைய விருப்பம், நாங்கள் சொல்லலை.
ஆமாம்.
அதுதான் சார் சொல்ல வர்றது. Okay sir, corona numbers increase ஆகிட்டே இருக்கு.
ம்.
நோய் நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. மார்க்கெட் அதுக்கு பெருசாக ரியாக்ட் ஆகிற மாதிரி தெரியல.
கொரோனா நம்பர்ஸ் வந்து மீடியா கிரியேஷன், ரைட்டா? ஃபஸ்ட்டு இந்த வைரஸ் அவ்வளோ ஸ்ப்ரெட் ஆகுதான்னு தெரியாது.
ம்
ரெண்டாவது, அவ்வளோ there are isolated deaths.
ம்
But road ஆக்சிடென்ட்ஸில் இன்னும் நிறைய பேர் செத்து போகிறாங்க தென் கொரோனா இன்றைக்கும்.
ம்
Biggest killer in India is road accidents.
ம்
So அந்த ரோடு ஆக்சிடென்ட் அளவு கூட இல்லை ஒன்றும். ஸோ அதனால் இதெல்லாம் மீடியா ஹைப்பு. என்றைக்கு முதல் ஏர்போர்ட் மூடுதோ அன்றைக்கி தான் மார்க்கெட் எஃபெக்ட் ஆகும்.
ஓகே. ஸோ ஏர்போர்ட் தான் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் நம்ம.
ஆமாம்,
ஓகே சார். அடுத்தது வந்து டிவிஎஸ் மோட்டார்ஸோட சேர்மனா சுதர்சன் வேணு வராரு. இந்த லெகசியை எடுத்துட்டு போவாரா?
டெஃபினட்டாக. அதாவது அவங்க அப்பா ரிட்டையர் ஆகி அவங்க அப்பாவுக்கு ஒரு டாட்டா கனெக்ஷன் இருக்குது.
ம் ம்
அதில் ரால்ஸ் பெத்துன்னு ஒருத்தர் இருந்தார், டாட்டா JLR head.
ம் ம்
அவரை கொண்டு வந்து இங்கே போட்டார்.
ம்
இந்த ரால்ஃப் ஸ்பெல்த்தை கூட்டினவர் வந்து பிரிட்டிஷர்.
ம்
அவர் டைமில் தான் நார்டன் மோட்டார் சைக்கிள்ஸை டிவிஎஸ் வாங்கினாங்க.
ம் ம்
ஸோ அவரை கூட்டின்னு வந்த வேலை முடிஞ்சிடுச்சு. அவருக்கும் வயசாகிடுச்சு, ரிட்டையர் ஆகி அடுத்த ஆளை போட்டோம்.
ஸோ அதில் எந்த சேஞ்சும் இருக்காது.
அதெல்லாம் ஒன்றுமே இருக்காது.
நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ப்ரமோட்டர் இன்டிகிரிட்டி அதுலலாம் கேள்வி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
வேணும் இருக்கிற வரைக்கும் என்ன ப்ராப்ளம்?
சார், நீங்கள் சொன்ன அந்த பட்டாஸ் லிஸ்ட்டில் ஸ்விங் ட்ரேட் எனக்கு தெரிஞ்ச 2-3 பேர் என்கிட்ட சொன்னதை நான் உங்ககிட்ட கேள்வியாக கேட்குறேன். ஸ்விங் ட்ரேட்னா என்ன? அந்த ஸ்விங் ட்ரேடில் பட்டாஸ் லிஸ்ட்டில் நீங்கள் சொன்னதை வச்சு ஸ்விங் ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க.
நிறைய பேர் பண்ணுறீங்க, பண்ணாதீங்கன்னு நான் சொல்ல முடியும்.
ம்
ஏன்னா ஸ்விங் ட்ரேட் எப்படின்னா, ஒரு ட்ரெயின், நான் இப்போ நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், இந்த சபர்பன் ட்ரெயின் முன்னாடி இந்த ரோட் கிராசிங்க்கு போட்டு வச்சுருப்போம்.
ம்
ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், மோட்டார் சைக்கிள் இப்படி குனிஞ்சு அப்படி குனிஞ்சு எடுத்துன்னு போவோம்.
ம்
என்றைக்கா ஒரு நாளைக்கு அடிபடும்.
ம்
அடிபட்ட அன்றைக்கி ஐயோ ஐயோன்னு சொல்லி யூஸு கிடையாது. ரெண்டு வாட்டி அடிபடும். மார்க்கெட் ஒரே டே உழச்சா லாஸ் ஆகும்.
ம்
ரெண்டாவது என்ன ஆகும்னா, நீங்கள் விற்றுட்டு வெளில போகிற அன்றைக்கி மார்க்கெட் பெருசாக ஏறிடும். ஒரு 10 வருஷத்தில் பெரிய மார்க்கெட் ரைஸை வந்து நீங்கள் 50 ட்ரேடிங் டேஸில் மிஸ் பண்ணிடலாம்.
ம்
அந்த 50 ட்ரேடிங் டேஸ் நீங்கள் இருக்கணும் மார்க்கெட்டில்.
ம்
அந்த 50 trading days if you are not there இந்த மார்க்கெட், அன்றைக்கி மார்க்கெட்டில் இல்லைன்னா 10 வருஷத்தோட கெயின் போயிடும்.
போச்சு. ம்
ஸோ அது எந்த 50 டேஸ்ன்னெலாம் சொல்லவே முடியாது.
டெய்லியும் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
எதுக்கு பார்க்கணும்? அப்படியே வாங்கியாச்சு போட்டாச்சு, அவ்வளோதான்.
Okay sir. Sir, ITC PAT 2.5% விற்றுருக்காங்க.
ம்.
ஜிக்யூஜி 0.5% வாங்கியிருக்காங்க. ஒரு சைடு வித்துட்டு இருக்காங்க, ஒரு சைடு வாங்குறாங்க. ITC still strong, ஒன்றும் பெருசாக ஏறவும் இல்லை, பெருசாக இறங்கவும் இல்லை. ஏன் ஒரு சைடு 2.5% விற்கிறாங்க, இன்னொரு சைடு வாங்குறாங்க?
அவன் ஒரு ஃபைனான்ஷியல் இன்வெஸ்டரு, இவனுக்கு இவன் தான் பேரண்ட்டு.
ம். ம்.
இவனுக்கு கடன் நிறைய இருக்கும் அவன் பேலன்ஸ் ஷீட்டில்.
பேட்டு.
பேட்டுக்கு இந்த அசட்டை விற்று கடனை குறைக்கலாம்னாங்க.
ம். அவ்வளோதான் விஷயம்.
வேலை தான். ஏன்னா இந்தியாவில் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ரொம்ப டைட் ஆகிடுச்சு.
ம்.
So BAT cannot influence ITC.
ம்.
Too many restrictions. ITC பேட்டோட மற்ற பிராண்ட்ஸை கொண்டு வந்து இந்தியாவில் விற்க முடியாது.
ம்.
நீங்கள் வந்து பணம் போட முடியாது. ஸோ அங்கே நிறைய கடன் இருக்குது. இங்கே கொஞ்சம் விற்று கடன் அடைக்கலாம்.
ஸோ British.
சில பேர் கனவு கண்டுட்டு இருந்தாங்க, அவன் 25% ஒரே நாளில் விற்றுருவான், இந்த சைடு வாங்கவே மாடு வரமாட்டான், அது 100 ரூபாய்க்கு வரும்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி என்னென்னா வீடியோலாம் போட்டாங்க பாவம். அது என்ன ஆயிடுச்சுன்னா இப்போது அவன் ரெண்டு ரெண்டாக தான் விற்பான். அவன் பைத்தியக்காரனான்னு அவன் கடன் அடைக்கிறதுக்கு போகிறான். நார்மலி இது என்ன ஆகும்னா ஆப்போசிட் சைடில் இன்னொரு ஆளை செட்டப் பண்ணி வாங்கிடுவான்.
ஓகே. ஸோ bad வந்து என்ன நினைக்குதுன்னா, ITC அப்படிங்கிறத விட எனக்கு பெட்டர் ஆப்ஷன்ஸ் இருக்கு.
கடன் நிறைய இருக்குப்பா, வட்டி நேரு
அதனால எனக்கு ITC கொடுத்துட்டு நான் அதை பண்றேன்.
பாஸ், வட்டி ஏறுது.
ITC நம்மளை பொறுத்த வரைக்கும் தங்கமாக தானே சார் பார்க்குறோம்.
அவனுக்கு வட்டி ஏறுது இல்லை, உனக்கு வட்டி ஏறிட்டு இருக்கிற ஹவுசிங் லோன் இருக்கிறச்சு ITC எங்கே தங்கமாக பார்ப்பேன்? 2% ஏறினா 100 வருஷம் கடன் ஆகிடும்.
ஸோ அதனால அதை பண்ணியிருக்காங்க. சார், இந்த Sun Pharma advance research company, Sun Pharma அதை நம்ம கன்சிடர் பண்ணலாமா? அதை பற்றி உங்கள் ஒப்பீனியன்?
அது என்கிட்ட இருக்குது.
ம்.
எப்படி வந்ததுன்னா சன்ஃபார்மாலேருந்து தனியாக பிரிக்கிறச்ச எனக்கு ஷேர்ஸ் கொடுத்தாங்க.
ம்.
அது வந்து clinical research for Sun Pharma and மற்ற கம்பெனிஸ் பண்ணுறாங்க.
ம்.
அந்த கிளினிக்கல் ரிசர்ச்சில் சொராசிஸ்க்கு ஒரு ட்ரக்கு வந்து எக்ஸ்பெக்டட் ரிசல்ட்டு கொடுக்கல.
ம்.
ஸோ அந்த ஸ்பார்க்குங்கிறது வந்து ஒரு லாட்ரி சீட்டு. என்றைக்கு ட்ரக்கு சூப்பராக இருக்கச்சோ 50% ஏறும், ட்ரக் இல்லைன்னா 20% இறங்கும்.
ம்.
ஸோ அந்த ஸ்டமக் சேர்னிங்லாம் உங்களால் எடுத்துக்க முடியாது.
பயங்கர volatile. Okay sir. Okay sir, இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு. நாளைக்கு எபிசோட்ல அந்த கேள்வியும் நான் உங்ககிட்ட கேட்குறேன்.
இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.